மத்தேயு 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 6வது வசனம். நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அல்லேலூயா. நீதியின் மேல, கர்த்தருக்கு மேல, கர்த்தருடைய செய்கைகள் மேல, கர்த்தர் தந்திருக்கிற திட்டத்துக்கு மேல, அவன் கர்த்தர் அருளி செய்கிற கர்த்தருடைய காரியங்களுக்கு மேல, அவன் சோதனை நம்பிக்கை உடையவளாய் இருந்தால், அல்லேலூயா, நீ திருப்தி அடைவ. அல்லேலூயா, அல்லேலூயா. உலக பொருட்கள் மேல, உலக ஆசைகள் மேல, உலகம் தருகிற பலத்துக்கு மேல, சரீர ஆரோக்கியத்துக்கு மேல நீ திருப்தி அடைகிறன்னா அது ஒரு நாள் உனக்கு திருப்தியை தராது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலன் பவுல் அழகாய் சொல்லுகிறான். பிலிப்பு சபைக்கு சொல்லும்போது அழகாய் அவன் சொல்லுகிறான். 4வது அதிகாரம், பிலிப்பு 4வது அதிகாரம் 11வது வசனமும் 12வது வசனத்தை வாசியுங்கள். ஆழத்திலிருந்து அவன் பிலிப்பு சபையை அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி தூக்கி விடும்போது அவன் சொல்லுகிறான், அங்கே ஜனத்தார் ஆழமாய் இருக்கிறதான நுகக்கட்டிலிருந்து வெளியே வரும்படிக்கு அவன் சொல்லுகிறான். பாருங்க, பிலிப்பு 4:11, 12. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்ல போகிறது இல்ல, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்கிறேன் சொல்லுகிறான். நான் ஆமென் ஸ்தோத்திரம் குறைந்திருக்கிறதுனால ஆமென் ஸ்தோத்திரம் நான் இவைகளை சொல்ல போறது இல்ல, எனக்கு காரியங்கள் இல்லாமல் போறதுனால நான் இவைகளை சொல்லல, நான் திருப்தியா இருந்தாலும் ஆமென் ஸ்தோத்திரம் நான் கர்த்தருக்குள்ள இருப்பேன்னு சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் மனரம்யமாய் இருக்கிறேன். தொடர்ந்து வாசிங்க. தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எல்லாவற்றிலையும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவு படவும் போதிக்கப்பட்டு இருக்கிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறான், என்னிடத்துல ஒன்றுமே இல்லாதனால இப்படி சொல்லல, என்னிடத்துல உயர்வு இருந்தாலும், என்னிடத்துல நிறைவு இருந்தாலும், என்னிடத்துல ஆசீர்வாதம் இருந்தாலும், என்னிடத்துல ஆசீர்வாதம் இல்லாமல் போனாலும், அல்லேலூயா, அல்லேலூயா, நான் திருப்தியா இருக்க எனக்கு இயேசப்பா கற்று தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்படி அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற போல நீயும் நானும் சொல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கடைசி ஓய்வு நாள் ஆராதனை ஆண்டவர் சொல்ல தருகிற காரியம், இந்த அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறது போல நீயும் கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா.